Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹேர் பேக் தான். இதை அப்ளை பண்ணுறதுனால நம்மளோட தலையில் ஒரு ட்ரை ஆகிட்டு தலையில் முடியே அப்படியே கொர கொரன்னு இருக்கும். நம்ம ஃப்ரீ ஹேர் விட முடியாது. எங்கேயாவது வெளியில் போகணும் இல்லை ஃபங்க்ஷன் போகணுன்னா அப்படியே ஒரு மாதிரி ட்ரையாகவே இருக்கும். அதனால் நம்மளுக்கு நிறைய டென்ஷன் வரும், ப்ரெஷர் வரும். இந்த ஹேர் பேக் யூஸ் பண்ணிங்கன்னா நம்மளோட ஹேர் வந்து அவ்வளோ ஒரு ஷைனிங்காக இருக்கும். அவ்வளோ ஒரு ஒரு நம்மளை கையில் பிடிக்கும் போதே சிக்கு விழாது. நாட்ஸ் சும்மாவே நார்மலாகவே ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம தலையை வந்து ஃப்ரீயாக விட்டோம்னாலே சிக்கு பிடிச்சிடும். நம்மளால் சிக்கு எடுக்க முடியாது. சிக்கு எடுக்கும்போது முடி உதிரும். இந்த எந்த கம்ப்ளைண்ட்டும் வராமல் சூப்பரான ஒரு ஹேர் பேக் தான். என்னோடய முடியை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குன்னு. அது எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நான் எடுத்துருக்கிறது ஃப்ளாக்ஸ் சீடு தான். இது வந்து நான் ஊற வைக்கல, அப்படியே ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கிட்டேன். இது பாப்பி சீடு, அதாவது கசகசா ஒரு டேஸ் டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை நல்லா நைட்டே ஊற வச்சு மார்னிங் இதை நான் எடுத்துக்கிட்டேன். அடுத்து ரெண்டு கப் வடித்த கஞ்சி எடுத்திருக்கேன். சாதம் வடித்த கஞ்சி. சாதம் வடித்த கஞ்சி இல்லைன்னா ஒரு கப் வந்து சாதம் எடுத்துக்கோங்க. வேக வச்ச சாதம் இருக்குல்ல, நம்ம சாப்பிட்ற சாதம், அதை எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நான் மிக்சியில் அரைக்க போகிறேன். மிக்சியில் அரைச்சிட்டு நம்ம வந்து மறுபடியும் அடுப்பில் வச்சு கொதிக்க வைக்க போகிறோம். அதனால் இதை நல்லா அரைச்சிட்டு நம்ம ஃபில்ட்ரு பண்ணி தான் யூஸ் பண்ண போகிறோம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. திப்பு திப்பியாக இருக்கும், தலையில் வந்து டஸ்ட் இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். இது நல்லா ஃபில்ட்ரு பண்ணி தான் எடுக்க போகிறோம். அதனால் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அரைச்சி இந்த மாதிரி வரும். நம்ம எதுக்கு இதை அரைச்சி எடுக்கிறோன்னா, ஃப்ளாக்ஸீடு அப்படியே போட்டோன்னா அது வரும். அதோட அந்த ஒரு ஜெல் மாதிரி, அதோட ஒரு அதோட நேச்சுரல் ஒரு ஜெல் இருக்குது, அது வரும். ஆனாலும் இதை அரைச்சி எடுத்துட்டோன்னா இனியும் நமக்கு நிறைய எசன்ஸ் அதுலேருந்து கிடைக்கும். அதனால் நான் அரைச்சி இந்த மாதிரி எடுத்துக்கிறேன். அதை கழுகுறதுக்கும் நான் சாதம் வடித்த கஞ்சி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் நார்மல் வாட்டர் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். சாதம் வடித்த கஞ்சி, சாதம், ரைஸு மாவு, அரிசி மாவு, இது எல்லாமே நம்மளோட தலைக்கு ரொம்பவே நல்லது. ஃபேஸுக்கும் நல்லது, தலைக்கும் நல்லது. நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். நீங்கள் சும்மாவே ஒரு hair spa பண்ணுறதுனா கூட இந்த ரைஸ் வாட்டரை வச்சு நீங்கள் hair spa பண்ணிக்கலாம். அவ்வளோ ஒரு ஷைனிங்காக இருக்கும் ஹேரு. இந்த மாதிரி நல்லா ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து நல்லா கொதிக்க வச்சிங்கன்னா இது திக் பேஸ்டாகி வரும். சிம்லேயே லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க அடுப்பு. ஒரு மூணு கிளாஸ் தண்ணி ஊற்றுனீங்கன்னா ரெண்டு கிளாஸ் அளவுக்கு நமக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நல்லா கொதித்து வரும்போது ட்ரை ஆகி வரும். ட்ரைனா ஒரு கட்டியான பதத்துக்கு வரும். நம்ம சூடாக இருக்கும்போதே இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இதை வடிகட்டி இதை ஆற விடணும். ஆற விட்டு தான் நம்ம அப்ளை பண்ண போகிறோம். நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி தலையில் ஆயில் அப்ளை பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, இல்லைன்னா இது கூடயே கோகோனட் ஆயில் இல்லைன்னா கோகோனட் ஆயில் இல்லைன்னா நீங்கள் நல்லெண்ணெய், நல்லெண்ணெய் தான் நிறைய பேர் வீட்டில் இருக்காது. அதனால நீங்கள் கோகோனட் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த ஹேர் பேக் போட்டாலுமே தலையில் வந்து ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு, இல்லை நீங்கள் போடுற ஹேர் பேக்கில் வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க.
ரெண்டுமே இல்லாமல் ஹேர் வாஷ் பண்ணின தலையிலேயே திரும்ப ஹேர் பேக் போடும்போது இன்னும் தலை வந்து ஃப்ரிஸி ஆகும். நம்ம போடுற எந்த ஹேர் பேக்குமே நம்மளோட ஸ்கேல்புக்கு போகாது. அதனால் முடி உதிரும். இன்னொரு விஷயம், ரொம்ப ட்ரை ஆகிடும். இது இந்த ஹேர் பேக் ஏன் யூஸ் பண்ணோம் அந்த மாதிரி ஒரு தோண ஆரம்பிச்சிடும். அதனால் நீங்கள் இதை ரெகுலராக பண்ணும்போது இதை வீக்லி ஒன்ஸ் நீங்கள் இந்த ஹேர் பேக் பண்ணலாம். எந்த ஹேர் பேக் போட்டாலும் மறுபடியும் சொல்கிறேன், ஹேர் ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. நீங்கள் என்ன ஹேர் ஆயில் யூஸ் பண்ணுறீங்க, இல்லைனா நார்மல் கோகோனட் ஆயில் அது யூஸ் பண்ணி ஹேர் வாஷ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்மளோட முடி வந்து அந்த ஒரு டெக்ஸ்சர், அதோட டெக்ஸ்சரும் அதோட கலரும் அந்த ஒரு ஷைனிங்கும் கிடைக்கணும்னா நீங்கள் ஹேர் ஆயில் அப்ளை பண்ணணும். இதை நல்லா நான் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு இந்த இதில் இன்னொரு டிப் இருக்குது. நீங்கள் இதை வந்து ஃபேஸுக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஃபேஸ் ஃபேஸுக்கு அப்ளை பண்ணுங்கள். அது முடிஞ்சிட்டு தலைக்கு அப்ளை பண்ணுங்கள். தலைக்கு அப்ளை பண்ணிவிட்டு ஃபேஸில் அப்ளை பண்ணும்போது என்ன ஆகும்னா, நமக்கு டேண்ட்ரஃப் ஏதாவது தலையில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்ததுன்னா அது நம்ம ஃபேஸுக்கும் வரும். அதனால் ஃபஸ்ட்டு ஃபேஸுக்கு அப்ளை பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறம் தலையில் அப்ளை பண்ணுங்கள். நம்ம ஃபில்ட்ரு பண்ணோன்னே இந்த மாதிரி தான் இருந்தது. நான் தலை ஸ்கேல்ஃபு ஃபுல்லாக எவ்வளோ லென்த் இருக்க முடி அந்த அளவுக்கு அப்ளை பண்ணிக்கிறோம். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நான் கோகோனட் ஆயில் அப்ளை பண்ணிக்கிட்டேன். ஏன்னா என்னோடய முடி ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு ட்ரையாக இருக்குது. அதனால் நான் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம்தான் இந்த பேக் அப்ளை பண்ண போகிறேன். ஸ்கேல்ப்பு ஃபுல்லாக அப்ளை பண்ணிங்க. ஸ்கேல்பில் கம்பல்சரி ஸ்கேல்பில் வந்து அப்ளை ஆகணும். நுனி முடி வரையும் அப்ளை பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த ஹேர் பேக்கு எங்கேயாவது ஒரு நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷன் போகிறீங்க, மொதல் நாளே இந்த ஹேர் பேக் போட்டு ஹேரை நல்லா ட்ரை பண்ணி நல்ல ஒரு ஹேர் வாஷ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா மறுநாள் ஃபங்க்ஷனுக்கு போகும்போது அவ்வளோ ஒரு ஷைனிங்காக இருக்கும். நான் பர்ஸ்னலாக சில ஹேர் பேக்கு தான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு எங்கேயாவது போகும்போது இந்த மாதிரி ஹேர் பேக்கு தான் அப்ளை பண்ணுவேன். எனக்கு நல்ல ஒரு எல்லோரும் பார்க்குறவங்களாம் என்ன ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்கன்னு தான் கேட்பாங்க, என்ன ஹேர் பேக் யூஸ் பண்ணுறீங்கன்னு கேட்க மாட்டாங்க. நான் வந்து கேட்காதவங்கள்ட்ட நம்ம பர்சனலாக சொல்ல தேவையில்லைல்ல. ஆனால் ரொம்ப க்ளோஸாக இருக்கவங்கள்ட்ட மட்டும் இந்த ஹேர் பேக் அப்ளை பண்ணினேன், அதனால தான் இவ்வளோ ஷைனிங்காக இருக்குது. எனக்கே டிஃப்ரெண்ட் ஃபீல் பண்ண முடியும். நான் வந்து ஒரு ஷாம்பு போட்டு ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்கும் ஒரு ஹேர் பேக்கு அப்ளை பண்ணிவிட்டு ஃபங்க்ஷன் போகிறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் எனக்கே இருக்குது. நான் பர்சனலாக ஃபீல் பண்ணியிருக்கேன். எனக்கு என்ன வந்து நான் ஹேர் ஆயில் அப்ளை பண்ணி ஹேர் பேக் அப்ளை பண்ணி எப்படி வந்து நேச்சுரலாக என்னோடய ஹேரையும் ஸ்கின்னையும் எப்படி பார்த்துக்கிறேன்னு சொல்லி தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பொறுமையாக பார்த்தா எல்லாருக்கும் ரொம்ப thanks. Skin problem இருக்கிற, ஹேர் ப்ராப்ளம் இருக்கிற, ஹேர் வந்து ரொம்பவே ட்ரையாக இருக்குது, முடியை பார்த்தாலே கோவம் வருது நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்படுறேன். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு ஸ்கே hair spa பண்ண மாதிரி தான். ஒரு நம்ம ஒரு பார்லர் போய் ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் நாலாயிரம் கொடுத்து hair spa பண்ணுறதோட ஈக்குவல் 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 நமக்கு ஒரு நம்மளோட ஹேர் வந்து அவ்வளோ ஒரு ஷைனிங்காக இருக்கும். நீங்கள் நேச்சுரலாகவே நம்மளோட ஹேரை வந்து ஷைனிங்காக வச்சுக்க முடியும். இது எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இனி இதில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா என்கிட்ட கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். ஒவ்வொரு ஆளோட கமெண்ட்ஸுக்கும் நான் ரிப்ளை பண்ணுவேன். ஓகே, இது பாருங்கள் பேபி ஹேர்ஸ்லாம் வர்றது. இது இது வந்து ஃபஸ்ட் டைம்லேயே வரும் நான் சொல்ல மாட்டேன். இது ரெகுலராக யூஸ் பண்ணும்போது நம்மளோட ஸ்கேல்பில் இருக்க எல்லா ஸ்கின் ப்ராப்ளமும் போயிடுச்சு அப்படின்னா நமக்கு வந்து முடி ஃப்ரெஷ் முடி வளரும். முடி கொட்டினாலும் புது முடி வளர்ந்துருச்சுன்னா நமக்கு ப்ராப்ளம் கிடையாது. முடி கொட்டிட்டு வளராமல் இருந்ததுன்னா வழுக்க விழுந்துடும் தலையில். எனக்கு முன்னாடி எல்லாமே டெலிவரி முடிஞ்சிட்டு முடி கொட்டிட்டு இப்போ திரும்பவும் வளருது. எனக்கு ரொம்பவே ஹாப்பி. உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற லைக் தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அதே மாதிரி சீப்பை தலை சிக்கெடுத்துட்டு பெரிய பல்லை வச்சு தான் சிக்கெடுக்கணும், சின்ன பல்லை வச்சு சிக்கெடுக்காதீங்க. Okay, thank you. Next சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, tata, bye bye, see you.